அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற வசிய முறை வந்து ரொம்ப எளிமையான, அதே சமயத்தில் உடனடி பலன் தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வசிய முறை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இதற்காக நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய அவசியம்லாம் கிடையாது. நீங்கள் இந்த வசிய முறையை எந்த நாள், எந்த நேரம், எந்த இடத்துல வேணும்னாலும் நீங்கள் உட்காந்து பண்ணலாம். இதற்கு உரிய நாள் எதுவும் கிடையாது. பட் பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ணுற வேணாம், மற்ற நாட்களில் பண்ணலாம். சில பேருக்கு நான்வெஜ் சாப்பிட்டு பண்ணலாமா வேணாமான்னு யோசனை இருக்கும். இதெல்லாம் ஒவ்வொரு பதிவும் நான் தெளிவாக சொல்லிடுறேன். இல்லைனா கமெண்ட் பாக்ஸில் கேள்வி கேட்டுகிட்டே இருப்பாங்க. நான்வெஜ் சாப்பிட்டு கூட பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. உங்கள் கையில் என்ன கலர் பேனா இருக்கோ அதால் அந்த பேனாவை பயன்படுத்தி நாங்கள் கொடுத்துருக்க இருந்ததை நான் சொல்கிற மாதிரி நீங்கள் எழுதுங்க. இதில் பெயர்கள்லாம் எதுவுமே எழுதக்கூடாது, அப்படியே ப்ளெயினாக எழுதிடணும். ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி நீங்கள் எழுதிடணும். இப்போது அது எழுதி முடிச்ச அப்புறம் ஆரஞ்சு கலர் பேனாவோ ரெட் கலரோ ப்ளூ கலரோ உங்கள்கிட்ட என்ன பேனா இருக்கோ அதை பயன்படுத்தி வரைஞ்சிருங்க. ப்ளெயின் பேப்பர் யூஸ் பண்ணாத பேப்பரை, அழுக்குப்படியாத பேப்பராக இருக்கணும். வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை ஒரு ஆயிரத்தெட்டு முறை சொல்லிடுங்க. வெறும் தரையிலலாம் உட்காந்து பண்ணாதீங்க. பெஞ்சு மேலேயோ அல்லது சேர் மேலேயோ ஏதாவது பாய் விரிப்பு மாதிரி போட்டு அதில் உட்காந்தோ நின்றுக்கிட்டோ பண்ணுங்கள். எந்திரத்தை வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நான் மந்திர ஜபம் நான் கொடுத்துருக்கிற மந்திரம், அந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை நீங்கள் சொல்லணும். ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் ஆகும். அதிலெல்லாம் எந்திரிக்கக்கூடாது, யார்கிட்டையும் பேசக்கூடாது, அதெல்லாம் பார்த்துக்கோங்க. பண்ணி முடிச்சப்பறம் நீங்கள் உங்கள் விரும்பும் நபரை நினச்சிக்கிட்டு இதை எல்லாமே நீங்கள் பண்ணணும். எந்திரம் வரையதாக இருந்தாலும் சரி, அல்லது மந்திர ஜபம் பண்ணும்போதும் சரி, அவங்க நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். ஏன்னா எந்திரத்தில் பெயர் சேர்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. பண்ணி முடிச்சப்பறம் எந்திரத்துக்கு மேலே ஒரு மூன்று வாட்டி ஊதி விட்டு அதை மடித்து உங்கள் பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட போய் பேசுங்க. நிச்சயமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அவங்க உள்ளூரில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட இந்த காலோ அல்லது மெசேஜோ கண்டிப்பாக வரும். இப்போது ஸ்க்ரீனில் வரப்போகிற எந்திரத்தை எப்படி வரையுதுன்னு நான் சொல்லிடுறேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணுங்கள். அரபி எழுத்துக்கள், அதற்கு அர்த்தம் தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. ஸ்க்ரீனில் இருக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்ச அப்புறம் நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, வெற்றி நிச்சயம். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்கு மட்டும்தான் பண்ணும். பிரிந்த காதலன் காதலி, கணவன் மனைவி, உங்கள் நண்பர்களுக்காக, உங்களுடைய தோழிகளுக்காக கூட பண்ணலாம். இதில் மாமியார் மருமகள் ஒற்றுமைக்காக கூட நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நல்ல பலனை இம்மீடியட்டாக தரக்கூடியது. ஸ்கிரீனில் பார்க்க போகிற இந்த எந்திரத்தை வந்து நீளமான பாக்ஸ் போட்டு அதுக்கு நடுவில் ரெண்டு கோடு போடுங்க. ஃபஸ்ட்டு எழுநூற்றி ஐம்பத்தாறு போட்டு ரைட்லேருந்து லெஃப்ட், ரைட்டில் ஒன்று மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது அலீஃப். நடுவில் வந்து ஜிஏ பாதம் இருக்குது பார்த்தீங்களா, அது லாம். அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்ட் சைடு கடைசியில் வந்து ரே அப்படின்னு பேர். அது அப்படியே ஸ்க்ரீனில் இருக்கிற மாதிரி வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி முடிச்சப்பறம் நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணுங்கள் எல்லாமே. இப்போ கொடுக்க போகிற மந்திரத்தை நீங்கள் ஆயிரத்தெட்டு முறை ஜபம் பண்ணணும். மந்திரம் வந்து யா வதூது. இந்த மந்திரத்தை ஆயிரத்தெட்டு முறை ஜபம் பண்ணி முடிச்சிருங்க. முடிச்சுட்டு எந்திரத்து மேலே ஊதி விடுங்க. எல்லாமே நீங்கள் விரும்பும் நபரை நினச்சிக்கிட்டே பண்ணணும். அவங்கக்கிட்ட என்ன காரியமாகணுமோ அதை நினச்சிக்கிட்டே பண்ணுங்கள். வெற்றி நிச்சயமாக உறுதியாக கிடைக்கும். ஒரு மூணு நாள் உங்கள்கிட்ட வச்சுருங்க, அப்புறம் புதைச்சிருங்க. மீண்டும் மற்றொரு பதிவில்.
நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.